பி ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர் ஆள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு, பெரிய சைஸ் கண்ணக்குளிச்சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்கு மீன் வந்துருக்கு, கிலோக்கு மூணு நாலு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமடி சாலை தான் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. இது ஸ்குட்டுன்னு சொல்லுவாங்க, செமி ஸ்குட்டு. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு தூண்டிலில் பிடிச்ச கனவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்தில் வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி பயிர் போல் இருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சுரம் வந்துருக்குது, மூணு கிலோ நாலு கிலோ சைஸ் வெள்ளச்சுரம், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா கோழி மரல் வந்துருக்குது. அது வந்து முழு மீனாக கொடுத்துருக்கேன். எல்லாமே முக்கால் கிலோ ஒரு கிலோ சைஸில் தான் வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சீலா வந்துருக்குது, தூண்டிலில் பிடிச்ச கடல் சீலா. பாருங்கள் எந்த அளவு டெம்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தூண்டிலில் பிடிச்ச சாவாழை வந்துருக்குது. இதை சுண்ணாம்பழம்னு சொல்லுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸ் மேலேயே வந்திருக்கு, ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூறை வந்துருக்குது, ஃப்ரெஷ்ஷான சூறை. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒன்று இரநூறு ஒன்றே கால் அந்த கிலோ சைஸ் வந்துருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறைக்குட்டி வந்துருக்குது, கிலோவுக்கு நாலஞ்சு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்து சங்கரா மசோன்னு சொல்லுவாங்க. பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு தூண்டிலில் பிடிச்ச நவரை. இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தான் வந்துருக்கு, கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபைவ் டு சிக்ஸ் தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல என்ன மூணு வெரைட்டி போட்டிருக்கோம். இது வந்து பெரிய சைஸு, அரை கிலோலேருந்து ஒரு கிலோ சைஸ் வந்து வரைக்கும் இருக்குது. பாருங்கள் தூண்டில் மீன்கள் தான், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாறை வந்துருக்கு, பெரிய சைஸ் பாறை. இதுவுமே பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ ஒன்று கால் கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாறையில் முழு மீன் கொடுத்துருக்கோம், அரை கிலோ முன்னூறு முக்கால் கிலோ சைஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமையில் சின்ன சைஸ், இது கிலோக்கு ஏழு எட்டு தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான அயில, கிலோக்கு ஏழு எட்டு தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமையில் இது கிலோக்கு ஜஸ்ட் த்ரீ டு ஃபோர் தான் நிற்கும். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிச் ஃபுட் கடை விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணாலும் நம்ம பீரிச் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.